ஆளாக இருந்தோம் படியாளாக இருந்தோம் வண்டி ஓட்டியாக இருந்தோம் கூற்றுறனா இருந்தோம் திருவிழா நிக்கிறவனா இருந்தோம் திராவிட வந்த பிறகுதான் கதையின் நாயகனாக கதையின் நாயகியாக மாறினார்கள் மாற்றினார்கள் ரெண்டாயிரத்தி இருபது பெய் இருக்கு நம்புறோம் ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு நாற்பத்தாறுல அண்ணா அவர்கள் பெய் ஓடி போச்சுங்கிற கதையில ரெண்டு பேர் காதல் பண்ணிக்குவாங்க அது ஊருக்குள்ள தெரிஞ்சு விடும் உடனே அந்த பொண்ணு பேய் படிச்ச மாதிரி நடிப்பான் நீ பேசுகிறாயே அந்த மொழியை திராவிட இயக்கம் தான் உனக்கு கட்டமைத்து கற்று தந்தது சொல்லி தந்தது திராவிட இயக்கம் தான் திராவிட முன்னேற்ற கழகம் தான் என்பதை நீங்கள் ஒருபோதும் மறுக்க முடியாது மறக்க கூடாது பெரிய பெரிய கோயில்கள் வரும்போது பெரிய மன்னனாட்சியின் போது பிரம்மாண்டமான கோயில் கட்டும் கோயில் கருவறைக்குள் நம்முடைய அறிவும் பண்பாடும் நாகரிவும் படி

சிந்தனையின் பலத்தால் உரிமையின் பலத்தால் மேல் கொண்டு வர வேண்டும் என்ற உயரிய லட்சியத்துக்காக நடத்தப்பட்டதான் இந்த இருநூத்தி எண்பத்தி பத்திரிகைகளும் வணக்கம் சொல்றது நம்ம மரபு நமஸ்காரம் சொல்றது அவன் மரபு இந்த நமஸ்காரங்கிற மரபை ஒழித்து தீர வேண்டும் என்றுதான் எழுபத்தி ஐந்து ஆண்டுகளாக இந்த இயக்கம் போராடி கொண்டிருக்கிறது இந்த திராவிட இயக்க இலக்கியம் மறுப்பு இலக்கியம் மாற்று இலக்கியம் நீ ஏற்கனவே சொன்ன இலக்கியம் இருக்கிறது அது கட்டுக்கதை நான் சொல்வது அறிவியல் கதை நீ சொல்வது புராண கதை நான் மக்கள் கதை திராவிட இயக்கம் என்ன செய்து திராவிட இயக்கம் என்ன செய்து என்று கேட்கிறார்கள் நான் சொல்ல விரும்புவது அந்த மொழியை திராவிட இயக்கம் தான் உனக்கு கட்டுமைத்து தந்தது நீ எழுதுகிறாயே அந்த எழுத்தை திராவிட இயக்கம் தான் உனக்கு கற்று தந்தது பழகி தந்தது நீ பேசுகிற அரசியல் இருக்கு இல்லையா நீ அரசியல் பழகு அரசியல் பேசு உரிமையை கோரு என்று உனக்கு தந்தது சொல்லி தந்தது திராவிட இயக்கம் தான் திராவிட முன்னேற்ற கழகம் தான் என்பதை நீங்கள் ஒருபோதும் மறுக்க முடியாது மறக்க கூடாது என்பது சொல்ல விரும்புகிறேன் இயக்கம் நம்முடைய காலம் வந்து பார்க்கணும் தொல்காப்பியம் கிமு எழுநூத்தி பதினொன்னு எழுதப்பட்டது அப்போது எல்லா சமூகங்களுக்கும் எல்லோருக்கும் கல்வி கிடைத்திருக்கிறது நாற்பத்தி ரெண்டு பெண் புலவர்கள் இருந்திருக்கிறார்கள் சங்க இலக்கிய காலத்தில் சங்க இலக்கிய காலம் வந்து அப்போது நம் தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு பெண் புலவர்கள் அவர்களிடையே ஜாதி கிடையாது மதம் கிடையாது கல்வி அனைவருக்கும் கிடைத்திருக்கிறது அதே போன்று நீ நிலைக்கு காலத்தில் திருவள்ளுவர் எழுதியிருக்கிறார் திருவள்ளுவர் சமூகத்திலே படிநிலையில் இருக்கக்கூடியவர் ஆதிதராவிட இனத்திற்கும் கீழான ஒரு சமூகத்தில் பிறந்த ஒருவர் தான் திருவள்ளுவர் அவருக்கும் அந்த காலத்தில் கல்வி கிடைத்திருக்கிறது அப்பொழுது பெண்களுக்கு கல்வி தாழ்த்தப்பட்ட ஒரு கல்வி கிடைத்த சமூகம் எப்போது கல்வியை இழந்தது என்று நீங்கள் பார்க்க வேண்டும் எப்போது என்றால் பெரிய பெரிய கோயில்கள் வரும்போது பெரிய மன்னனாட்சியின் போது பிரம்மாண்டமான கோயில் கட்டும் போது கோயில் கருவறைக்குள் நம்முடைய அறிவும் பண்பாடும் நாகரிவும் படிப்பும் அந்த கருவறையின் இருட்டுக்குள் என்று அடைக்கப்பட்டதோ அன்றுதான் யாரும் படிக்க கூடாது என்ற ஒரு நிலை ஏற்பட்டது நமக்கு மட்டுமல்ல இந்த நிலையை ஏற்படுத்திய பிராமண சமூகத்தினுடைய பெண்கள் கூட படிக்கக்கூடாது என்ற ஒரு நிலையை அவர்கள் தான் உருவாக்கினார்கள் அதன் பின்பு பக்தி இலக்கிய காலத்திற்கு பின்பு தமிழ்நாட்டில் எல்லோரும் படிக்க வேண்டும் எல்லோருக்கும் எல்லாம் என்ற நிலையை நீதி கட்சி தான் எடுக்கிறது கிட்டத்தட்ட ஆயிரத்தி எண்ணூறு ஆண்டுகளுக்கு பின்பு எல்லோரும் படிக்க வேண்டும் குறிப்பாக பெண்கள் படிக்க வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாட்டை கட்சி திராவிட இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் நிலைப்பாட்டை எடுக்கிறது நாம் ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு பின்பு இந்த நூறு ஆண்டுகளாகத்தான் இந்த கல்வியை நாம் பெற்றிருக்கிறோம் இந்த கல்வியை பெறுவதற்கு எந்த கல்வியை பெற வேண்டும் எந்த கல்வியை பெறக்கூடாது என்பதற்காக நம்முடைய இயக்கங்கள் இருநூத்தி எண்பத்தி ஐந்து பத்திரிகைகள் இதுவரை நடத்தியிருக்கிறது அதில் இப்போது உயிரோடு இருப்பது இரண்டுதான் ஒன்று முறை சொல்லி இன்னொன்று விடுதலை ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஏழுல திராவிட இயக்கங்கள் எங்க தொடங்குச்சுன்னு பாருங்க திராவிட தீபிகாங்கிற பத்திரிகை ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஏழுல தொடங்கப்பட்டது சங்கமம்ங்கிற பத்திரிகை ஆயிரத்தி எட்நூத்தி எழுபல தொடங்கப்பட்டு நடத்தப்பட்டது திராவிட மாணி ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டுல தொடங்கி நடத்தப்பட்டது திராவிட பாண்டியன் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி அஞ்சுல தொடங்கி நடத்தப்பட்டது திராவிட மஞ்சரி ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன் மூணுல தொடங்கி நடத்தப்பட்டது பறையன் இரட்டவணி சீனிவாசன் அவர்களால் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி நாளில் தொடர்ந்து நடத்தப்பட்டது ஒரு பைசா தமிழன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் அயோத்திதாச பண்டிதரா தொடங்கப்பட்டு நடத்தப்பட்டது நம்முடைய திராவிட இயக்க இதழ்களுக்கு இவர்கள்தான் முன்னோடியாங்க இருந்தார்கள் அந்த நமக்கு எதிராக யமான் பத்திரிகை நடத்தினா பாருங்க நம்முடைய பத்தரிகளோட பேரு திராவிட பாண்டியன் திராவிட மஞ்சரி ஒரு பைசா தமிழ் திராவிட வர்த்தமனை அவன் பத்திரிகை அப்படின்னு நினைச்சிருக்காங்கன்னா லோகோ பகாரி தேசா பஹாரி ஜெஜோ மானின்னு எதிராம் நம்முடைய பேர்கள் எப்படி இருக்கு அவங்களுடைய பேர் இருக்கு இதே அதே காலத்தில் நடத்தப்பட்ட அதன் பின்பாக நம்முடைய தொள்ளாயிரத்தி கட்சிக்குற பத்திரிகை தான் ஜஸ்டிஸ் பார்ட்டியாக மாறியது அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல ஆரம்பிக்கப்பட்ட பத்திரிகை தான் இங்கே நம்முடைய நாட்டினுடைய உரிமைகள் குறித்த முதல் குரலை அது எழுப்புகிறது அதன் பின்புக்கு பெரியார் அவர்கள் குடியரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல தொடங்கிறாரு ரிவோல்ட்ங்கிற பத்திரிகை ஆயிரம் தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுல தொடங்குறாரு குடியரசு பத்திரிகை தடுத்த உடனே அடுத்த நிமிஷமே அவர் ஆரம்பிக்கிற பத்திரிகை பேர் வந்து புரட்சி அப்படிங்கிற ஒரு பத்திரிகை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு அதே மாதிரி பகுத்தறிவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு விடுதலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுங்கிற பத்திரிகை தொடங்கி நடத்துறாரு இந்த பத்திரிகை பேசிய பொருள் இந்த பத்திரிகையில வந்த மொழிய நீங்க நம்ம பார்க்கணும் அதுக்கு அண்ணா அவர்கள் வருகிறார்கள் அண்ணா அவர்கள் ஆயிரம் நாற்பத்தி ரெண்டுல திராவிட நாடு பத்திரிகை நடத்துறாரு இந்த திராவிட நாடு பத்திரிகை தான் கலைஞர் அவர்கள் தன்னுடைய முதல் கதையை எழுதுகிறார் இந்த முதல் கதையை எழுதின பையன் யாருன்னு தேடி கண்டுபிடிச்சு அண்ணா கலைஞரை தன் பக்கம் அரவணைக்கிறார் நம் நாடு ஆயிரத்தி ஐம்பத்தி ஆறுல தொடங்கி நடத்தினாரு காஞ்சி ஆயிரத்தி அறுபத்தி மூணு கலைஞர் நடத்தின பத்திரிக்கை முரசொலி உங்களுக்கு எல்லாம் தெரியும் முரசொலி என்னென்ன விதமான போராட்டங்களை நிகழ்த்திருக்குது தமிழ்நாட்டில் அதை தன்னுடைய குழந்தைகளை விட முதன்மைய முதன்மையான குழந்தையாக தன்னுடைய மனைவியை விடவும் அதன் முதன்மையான மனைவியாக நடத்தியது கலைஞர் அவர்கள்தான் அது முரசொலி மட்டும்தான் இறுதி வரை அவர் முரசொலி விடவே இல்லை ஒரு எழுத்தாளனாக ஒரு பத்திரிகையாளனாக ஒரு சிந்தனையாளனாக ஒரு செயல்பாட்டாளனாக ஒரு கழக போராளியாக தன்னுடைய ஆயுதமாக அவர் கொண்டிருந்தது முரசொலியை மட்டும்தான் அதன் பின்பாக பாரதாசன் நடத்தின பத்திரிகையின் பேர் வந்து குயில் முருகு சுப்பிரமணியன் நடத்தின பத்திரிகையின் பெயர் பொன்னி நாவலர் பத்திரிகையின் பெயர் மன்றம் பேராசிரியர் அன்பழகன் நடத்திய பத்திரிகையின் பேர் தென்னகம் இதான் நெடுஞ்சி நடத்திய பத்திரிகை பெயர் புது வாழ்வு மதிய நடத்தின பத்திரிகையின் பெயர் தாய்நாடு எஸ் எஸ் தென்னரசு சிறுகதையின் மன்னன் என்று போற்றப்பட்ட எஸ் எஸ் தென்னரசு நடத்திய பத்திரிகை தென்னரசு கண்ணதாசன் நடத்திய பத்திரிகை தென்றல் இப்போ இவ்வளவு பத்திரிகைகள் பத்திரிகை நடத்தினாங்க பேர் பெறத்துக்காகவா சொத்து சேர்க்கறதுக்காகவா பணம் சம்பாதிக்கிறதுக்காகவா தன்னுடைய குடும்பத்தினுடைய வளத்தை பெருக்குவதற்கா என்று கேட்டால் அது எதுவுமே இல்லை என்பதுதான் உண்மை இந்த நாடு முன்னேற வேண்டும் இந்த தமிழ மக்கள் தங்களுடைய அடிப்படை உரிமைகளை காக்க வேண்டும் இந்த சமூகம் வந்து கற்பனை கதைகளால் கட்டுக்கதைகளால் கீழடைந்து கிடக்கிறது மூட நம்பிக்கையால் கீழ் அடைந்து கிடைக்கக்கூடிய இந்த சமூகத்தை அறிவின் பலத்தால் சிந்தனையின் பலத்தால் உரிமையின் பலத்தால் மேல் கொண்டு வர வேண்டும் என்ற உயிரில் லட்சியத்துக்காக நடத்தப்பட்டதால் இந்த இரநூத்தி எண்பத்தைந்து பத்திரிகைகளும் இதனுடைய முனிகள் எப்படி இருந்தது அவர் நடத்திய பத்திரிகையுடைய மூணு எப்படி இருந்ததுன்னு பார்க்கலாம் குலிஷ்ஷம்னு அவன் எதனால் குருஷம் வாத்சல்யம் நமஸ்காரம் ஒரு விஷயம் இந்த நமஸ்காரம்னு சொல்றதுல ஒரு வித்தியாசம் இருக்கு பழைய காலத்துல யார பார்த்தாலும் நமஸ்காரம் தான் சொல்லுவாங்க நம்ம ஆள் பார்த்தா வணக்கம்னு சொல்லுவான் வணக்கம்னு சொன்ன உடனே அவங்க என்ன சொல்லுவான் ஓ நீ அந்த கட்சிக்காரன அந்த கட்சிக்காரன அர்த்தம் பெரியார் கட்சிக்காரன் திமுக கட்சிக்காரன் அர்த்தம் நமஸ்காரம் சொல்ற போற ஒரு கட்சிக்காரன் வணக்கம் சொல்றவன் போற ஒரு கட்சிக்காரன் வணக்கம் சொல்றது நம்ம மரபு நமஸ்காரம் சொல்றது அவன் மரபு இந்த நமஸ்காரங்கிற மரபை ஒழித்து தீர வேண்டும் என்றுதான் எழுபத்தி ஐந்து ஆண்டுகளாக இந்த இயக்கம் போராடி கொண்டிருக்கிறது ஜலம் நம்ம தண்ணின் அவன் ஜலம் ஸ்ரீமான் ஸ்ரீமதி இன்னைக்கு திருமதி செல்வி திருன்னு இல்லையா இதுக்கெல்லாம் யார் காரணம் இந்த திராவிட இயக்கம் எழுத்தாளர் தேவனாவது போய் மோட்சம் அப்படின்னு சொன்னா திமுக எழுத்தாளர்கள் திராவிட இயக்க ஒரு கேள்வி கேட்பான் மோட்சம் நரக உலோகம் மேலுலகம் அப்படின்னு அவன் கேட்பான் நம்பாளு நரங்கலாம் இங்க இருந்து எத்தனை கிலோமீட்டர்ல இருக்கு இங்க இங்கிருந்து எத்தனை கிலோமீட்டர்ல கேட்கறது அறிவியல் பூர்வமான கேள்விகள் எழுப்பதுதான் திராவிட இயக்கத்தாலுடைய அடிப்படை கொள்கை அதே மாதிரி ஞானம் நம்ம குளிப்போம் சொல்றோம் அவன் ஞானம் சொல்றான் பாஷை நம்ம மொழின்னு சொல்றோம் அவன் பாஷைன்னு சொல்றான் நம்ம வேட்டின்னு சொன்னா அவன் வஸ்திரம் சொல்றான் நம்ம பறவைன்னு சொல்றோம் அவன் பட்சி அப்படிங்கிறான் நம்ம பூன்னு சொல்றோம் அவன் புஷ்பன்னு சொல்றான் நம்ம பெண் சொல்றோம் அவன் ஸ்திரீன்னு சொல்றான் நம்ம அழகுன்னு சொல்றோம் அவன் லட்சணம் சொல்றோம் ஆக தமிழ் மொழி இயல்பாக நம்முடைய மொழியில என்ன இருந்ததோ அதற்கு மாற்றாக அவர்கள் வடமொழியை கொண்டு வந்து ஆயிரத்தி பத்து வரைக்கும் நம்முடைய கல்யாண பத்திரிக்கை வரைமே நம்ம பேசுகிற பாஷை வரைக்குமே அவர்கள் மொழி கலந்ததாக இருந்தது அந்த மொழியினுடைய கலப்பை ஒழித்து உண்மையான தமிழ் மொழியை இயல்பான மொழியை அவர்கள் உருவாக்க வேண்டும் என்ற பெரும் முயற்சியில் தான் இந்த பத்திரிகைகள் நடத்தப்பட்டன இவங்க கதை எழுதியிருக்காங்க நாடகம் இருக்காங்க சிறுகதை இருக்காங்க பேசி இருக்காங்க இவர்கள் கலைத்துறை தொடாத துறை எதுவுமே இல்லை ஏனென்றால் எந்தெந்த விதத்தில் இந்த ஆரிய பண்பாடு தமிழ் சமூகத்தின் பண்பாட்டை வீழ்த்துகிறதோ அந்த பண்பாட்டை வீழ்த்துவதற்கு எதிர்கலாச்சார புரட்சியாகத்தான் இவர்கள் இந்த இலக்கிய இலக்கியத்தையும் பத்திரிகையில் நடத்தினார்கள் இந்த திராவிட இயக்க இலக்கியம் என்பது மறுப்பு இலக்கியம் மாற்று இலக்கியம் நீ ஏற்கனவே சொன்ன இலக்கியம் இருக்கிறது இல்லையா அது கட்டுக்கதை நான் சொல்வது அறிவியல் கதை நீ சொல்வது புராண கதை நான் சொல்வது மக்கள் கதை ஆயிரத்தி பத்து இருபது வரைக்கும் பாருங்க பக்தி இலக்கியத்து காலத்துக்கு பின்னாடி ஆயிரத்தி இருபது வரைக்கும் திராவிட இயக்க எழுத்தாளர்கள் சிறுகதைகள் நாவல்கள் நாடல்கள் எழுதுவதற்கு முன்பு எப்படி இருந்தது பண்ணையார் இருந்தாங்க ஐயர் இருந்தார் செட்டியார் இருந்தார் பிள்ளைமா எல்லாம் அவர் வர்ந்தார் இந்த சமூகத்துடைய விளிம நிலை மக்கள் கதையில் எப்போது இடம்பெற்றார்கள் திராவிட இயக்க வந்த பிறகுதான் இலக்கியத்தில் விளிமின நிலை மக்கள் கதாபாத்திரங்களாக வந்தார்கள் திராவிட இயக்க எழுத்தாளர்கள் வந்த பிறகுதான் விளிம்பு நிலை மக்களுடைய மொழி இலக்கிய மொழியாக வந்தது பெரும்பான்மை சமூகமாக வாழக்கூடிய தமிழ் மொழியை அவர்கள் நீசை பாசி என்றும் ஒதுக்கினார்கள் இலக்கிய மொழி அவருடைய இலக்கியம் என்று இந்த ஆயிரத்தி முன்னூறு கழித்து நிலைநிறுத்தியவர்கள் திராவிடர்கள் திமுக எழுத்தாளர்கள் தான் அவர்கள் இல்லை என்றால் நாம் அப்போதும் அந்த இலக்கியத்தில் அங்க இருந்தோம் உயர்ந்த குணத்தோடு எழுதிய இலக்கியத்தில் நாம் இடம் பெற்றிருந்தோம் என்னாலாக இருந்தோம் பண்ணையாளாக இருந்தோம் படியாளாக இருந்தோம் வண்டி ஓட்டியாக இருந்தோம் கூற்றவனா இருந்தோம் திருவிழா இருந்தோம் திராவிட இயக்கத்தை கதையின் நாயகனாக கதையின் நாயகியாக மாறினார்கள் மாற்றினார்கள் இவர்கள் தான் உண்மையான தமிழ் மக்கள் இவர்கள் பற்றி தான் உண்மையான தமிழ் இலக்கியம் என்று நிரூபிப்பதற்கு அவர்கள் பல்வேறு ஆயுதங்கள் எடுத்தார்கள் அந்த ஆயுதங்களில் பல வகை அதிலே இலக்கியம் ஒரு வகை நாடகம் ஒரு வகை சினிமா ஒரு வகை இந்த தமிழ் சமூகத்தை எந்தெந்த விதத்தில் அவர்கள் வீழ்த்துக்கிறார்களோ எல்லாவற்றிலும் அவர்களை மீட்க வேண்டும் என்ற பெரும் கலாச்சார போராட்டத்தை தான் அவர் நடத்தினார்கள் அந்த விதத்தில் இவர் திராவிட எழுத்தாளர் எழுதிய ஒரு ரெண்டு மூணு கதையை மட்டும் நான் சொல்லி முடிச்சிருந்தேன் மணியாச்சி அண்ணா வந்து எவ்வளவு பக்கம் எதிர்க்காருன்னு உங்களுக்கு அதிசயமா இருக்கும் ஒரே ஒரு கதை பேய் ஓடி போச்சு அப்படின்னு ஒரு கதை பேய் எல்லாரும் தானே வருது பிடிக்குது பேய் ஏன் பொம்பளை மட்டும் பிடிக்குன்னு ஒரு கேள்வி கேட்டார் ஆடி திராவிட பெண்களை மட்டும் எப்படி பேய் பிடிக்கிறது ஒரு கேள்வி கேட்டார் அப்ப நம்ம இப்ப இப்போ நம்புறோம் ரெண்டாயிரத்தி பேய் பெய்யிருக்குன்னு நம்புறோம் ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு நாற்பத்தி ஆறுல அண்ணா அவர்கள் பேய் ஓடி போச்சுங்க கதையில ரெண்டு பேர் காதல் பண்ணிக்குவாங்க அது ஊருக்குள்ளே தெரிஞ்சு உடனே அந்த பொண்ணு பேய் பிடிச்சோமா நடிப்பான் இன்றைக்கே அதுதான் நடைமுறை ஆகவே சமூகத்தில் மூடநம்பிக்கை பேய் என்று ஒன்று இல்லை அது குறிப்பாக இந்த சமூகத்தை மட்டும் பிடிக்கக்கூடிய பெய் என்ன பெய்ய அது பாப்பாத்தியா பிடிக்காத பேய் ஆதித்ராவுடைய பெண்ணை மட்டும் பிடிக்கக்கூடிய பை என்ன வினோதமான பை அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறது தான் அண்ணாவுடைய கதை பேய் போச்சு கலைஞருடைய கதை குப்பத்தொட்டின்னு ஒரு கதை இருக்கு குப்பத்தொட்டில வந்துட்டும் அழுக்கு தான் போகுமா எல்லா விதமான பொருளும் அங்க போய் கொட்டுவாங்க ஒரு குப்பத்தொட்டி பேசுகிறது சமூக நீதியை பேசுகிறது பெண் உரிமையை பேசுகிறது ரொம்ப ஆச்சரியமா இருக்கும் அங்கே ஒரு கல்யாண பத்திரிக்கை வரும் அந்த குப்பை தொட்டிக்கு வரக்கூடிய ஒவ்வொரு பொருளை பற்றியும் அந்த குப்பை தொட்டி விவாதித்த போல எழுதியிருக்கிறார் கலைஞர் அவர்கள் என்னென்றால் குப்பத்தொட்டின் வழியாக இந்த சமூகத்தை அணுகி இந்த சமூகத்தில் என்னென்ன விதமான அழுக்குகள் இருக்கு குப்பைகள் இருக்கு குப்பை தொட்டியில் மட்டும் அழுக்கல்ல இந்த சமூகமே அழுக்காக இருக்கிறது இந்த சமூகத்தில் இருப்பவர்களை அழுக்காக இருக்கிறார்கள் என்ற ஒரு விமர்சனத்தை வைப்பதற்காகத்தான் டாக்டர் கலைஞர் அவர்கள் குப்பை தொட்டி என்று ஒரு கதை எழுதினார் இந்த நாட்டுல முதன் முதலாக கடித இலக்கியம் இந்தியாவில் கடித இலக்கியத்தை உருவாக்கியவர்கள் கடிதத்தை ஒரு இலக்கிய வடிவமாக மாற்றியவர்கள் அண்ணாவும் கலைஞர் அவர்கள் தான் தன்னுடைய தம்பிகளுக்கு அரசியலை அந்த காலத்துல அரிஸ்டாட்டில் பற்றி உலக அறிவியல் அறிஞர்களை பற்றி முதன் முதலாக அண்ணாவும் கலைஞர்களும் தான் தன்னுடைய கடிதத்தின் வழியாக அவர்கள் பாடல் நடத்தினார்கள் அரசியல் போராட நடத்தினார்கள் பண்பாட்டு பாடல் நடத்தினார்கள் அரசியல் விழிப்புணர்வை நடத்தினார்கள் நீங்க நம்ப முடியுதா உலகத்துல இந்திய எந்த நாட்டிலேயாவது தன்னுடைய கட்சிக்காரனுக்கு அரசியலை கத்துக் கொடுத்த ஒரு இயக்கம் தலைவர் யார் என்றால் அண்ணாவும் கலைஞர் மட்டும்தான் அதே மாதிரி ராம அரங்கண்ணும் ஒருத்தருக்காரு ஒரு அணான்னு ஒரு சிறுகதை ஒரு அணா சம்பாதிப்பதற்கு நம்முடைய எம்பி அவர்கள் குறிப்பிட்டார்கள் அந்த காசில் அவர்கள் எவ்வளவு தீட்டு பார்க்கிறார்கள் மற்ற பொருளில் தீட்டு பார்க்கிறார்கள் பணத்தில் எப்படி தீட்டு பார்க்கிறார் என்பதை விளக்குவதற்காக எழுதப்பட்டதுதான் ஒரு அணாங்கிற கதை வே ஆசை ஆசைத்தமிங்கிற ஒரு ஒரு எழுத்தாளர் ராஜத்தின் திருமணம் அந்த காலத்தில் இன்னைக்கு நம்ம வந்து இந்த சுயமரியாதை திருமணம் சடங்குகளற்ற திருமணம் பற்றி நடத்தும் போது நம்முடைய உறவினர்கள் உற்றார்கள் எல்லாரும் ஒரு விதமா நினைக்கிறாங்க அந்த காலத்திலேயே ராஜத்தின் திருமணம் ஒரு சீர்திருத்த திருமணத்தை நடத்தும் போது அந்த ஊரில் உற்றார்கள் எவ்வாறு நடந்து கொள்கிறார்கள் என்பதை பற்றி பேசிய கலைதான் ராஜ்யத்தின் திருமணம் இந்த ராஜ்யத்தின் திருமணம் இது போன்ற திருமணங்கள் தமிழ் சமூகத்தில் நடைபெற வேண்டும் என்ற ஒரு லட்சிய நோக்கத்தோடு எழுதப்பட்டதுதான் அந்த கலை அதே போன்று நச்சு பொய்கை இளம்பித்தவர் எதுனோரு இளஞ்சேரன் சம்பந்த சத்த கலை நம்ம நாட்டில் அதிகமான கலவரங்கள் அல்லது உலகத்துல அதிகமான கலவரங்கள் எதனால் நடைபெறுகிறது என்றால் ஒன்று ஜாதியால் நடக்கிறது இந்தியாவில் உலகம் முழுவதும் மனத்தால் நடக்கிறது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வைணவ சைவ கோயில்கள் இருக்கு இல்லையா இதுல ஏற்பட்ட கலவரங்கள் என்ன அப்படிங்கிறத பத்தி எழுதப்பட்டுதான் இந்த சம்பந்தர் செத்தக்கதை ஜி ராதாமணும்னு ஒருத்தர் இருக்காரு அவர் குந்தமன் துறவு புத்தன் எப்படி தன்னுடைய ராஜ வாழ்க்கையை தொடர்ந்து சன்னியாச வாழ்க்கைக்கு போனான் என்பதை பத்தி எழுதுறாரு தமிழ்நாட்டில் கலைஞருக்கு பின்னாடி பாரதாசனுக்கு பின்னாடி சாகித்ய அகாடமியால் இந்திய இலக்கிய சிறப்புகள் என்று புத்தகம் போடப்பட்ட ஒரு எழுத்தாளர் டி கே சீனிவாசன் அவர்கள்தான் அவருடைய கதை மிக முக்கியமான கதை அவர் ஏதான கதையில பெரியாரே ஒரு கதாபாத்திரமா வருவார் தில்லை மறைமுதல் ஒரு எழுத்தாளர் இருக்காரு வெற்றியிலும் தோல்வி பிரிது எஸ் எஸ் சிறுகதை மன்னன் என்று போற்றப்பட்ட எஸ் எஸ் தென்னஸ் இருக்காரு முரசொல்லி மாறனே பதினாறு சிறுகதை இருக்காரு அதே மாதிரி தில்லை வில்லான் இருக்காரு திருச்சி செல்வேந்திரன் இன்றைக்கு இருக்கக்கூடிய எழுத்தாளர்கள் யார் யாருன்னு பார்க்கலாம் அதுக்கு முன்னாடி இந்த திராவிட இயக்க எழுத்தாளருடைய கதைகள்ல மூட நம்பிக்கை இருக்காது பிற்போக்குத்தனம் இருக்காது அறிவியல் மட்டும் தான் இருக்கும் இவருடைய கதையில நீங்க நான் சொல்லக்கூடிய வார்த்தையை ஒண்ணுமே கண்டுபிடிக்க முடியாது என் தலையெழுத்து ஆண்டவம் விதிச்சது கடவுள் விட்ட வழி என் தலை முன் ஜென்ம வேண பாவ புண்ணியம் என் கையில என்ன இருக்கு அப்படின்னு இது போன்ற எழுத்துக்களை ஒரு திராவிட இயக்க எழுத்தாளர் கூட எழுதவில்லை என்பதுதான் இந்த இலக்கியத்துடைய மிகப்பெரிய பெருமை அதே போன்று நிறைய பேர் சொல்றான் இன்னைக்கு அந்த பாரம்பரிய ஒழிஞ்சிச்சு திராவிட இயக்கம் எழுத்தாளே இல்லை அப்படின்னு சொல்ற அறிவாளி இல்லை இங்கே நான் திராவிட இயக்க எழுத்தாளனாக ஒரு அடையாளமாக இந்தியா முழுவதும் உலகம் முழுவதும் சொல்வதற்கு நான் ஒரு அடையாளமாக இருக்கிறேன் எம்பி கனிமொழி அவர்கள் அடையாளமாக இருக்கிறார்கள் இன்றைய தேதியில் ஒரு பெரிய பட்டியலே இருக்கிறது பா திருமாவளவன் என்ற ஒரு கட்டுரையாளர் சிறந்த கட்டுரையாளர் இருக்கிறார் தம்பி சுகுணா திவார் இங்கே இருக்கிறார் மனுஷிய புத்திரன் உலகம் அறியப்பட்ட ஒரு கவிஞராக இருக்கிறார் நம்முடைய கவிஞர் இருக்கார் தமிழச்சி தங்க தமிழ் மகன் இந்த புத்தகத்தின் வழியாக நம்முடைய முதல்வரே ஒரு எழுத்தாளர் தான் நம்புறீங்களா அவர் ஒரு ஏற்காரா இல்லையா சுயசீர்த்தாலே அவரும் ஒரு எழுத்தாளர் தான் இப்படி பல்வேறு எழுத்தாளர்களை கொண்ட பெரும் இயக்கத்தை போராட்டத்தை நடத்தி நம்ம எல்லாம் மனசுல மனசுனா எடுங்க வாழ்வதற்காக போராடிய எழுத்தாளர்கள் பத்திரிகைகளுக்காக நாம் என்றும் நன்றி உணர்வோடு இருப்போம் எப்போதும் நம்முடைய இனத்தின் பெருமையை நாம் காப்போம் ஐ ஆம் பிளான் நன்றி வணக்கம்